Welcome to Face Mask. தரக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சசிகலா புது கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அவரோட வேட்பாளர்களே வந்து எடப்பாடி பழனிசாமி அணியை சேர்ந்தவங்க தான். அதிமுகவில் சீட்டு கிடைக்காதவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலா கட்சியிலேருந்து சீட்டு தரப்போகிறதா சொல்கிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை ஓபிஎஸ்ஸே டேரெக்டாக நடத்துகிறாங்க. இதனால என்டிஏ வந்து கொஞ்சம் ஒரு பயத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. அதெல்லாம் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓபிஎஸ் வந்து என்டிஏ கூட்டம் வரணும், அம்மா ஆட்சி அம மலர வைக்க வரணும். என்ன அம்மா பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு எதிர்ப்பு முகமாக தான் தெரிவாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஆனால் சசிகலா புது கட்சியில் வந்து வேட்பாளர்களே அதிமுக சேர்ந்த நிறைய பேர் தான். அதே மாதிரி நேற்று ஒரு முன்னாள் அமைச்சர் பார்த்தீங்கன்னா திமுகவில் போய் இணைஞ்சிட்டாங்க, அதிமுக சேர்ந்தவங்க. ஸோ அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை ஒரு நூற்றி இருபது தொகுதியில் பார்த்தீங்கன்னா சசிகலா வாக்கள் பிரிப்பாங்க, அதனால தோல்வி அடையுன்ற மாதிரி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வழியே இல்லை. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை சசிகலா ஓட்டு பிரிக்கிறது, ஓ அதே மாதிரி விஜயோட வருகை, இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தருன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த தோல்விக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் ஆதரவு இல்லை, தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பு தரலன்னு சொல்லிட்டு எடப்பாடியோட பொதுச்செயலாளர் பதவியை பார்த்தீங்கன்னா பதம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சசிகலா பார்த்தீங்கன்னா அந்த பொதுச்செயலாளர் பதவி அடையிறதுக்காண்டி இன்னொரு கட்சி ஆரம்பித்து அதிமுக கைப்பற்றுறது தான் திட்டம்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் அதிருப்தியில் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்று முன்னாள் அமைச்சர்களுக்கு சீட் இல்லை, ஒரு அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களுக்கு, அது முன்னாள் எம்எல்ஏ, இப்போ இருக்க எம்எல்ஏ, பழைய ஆட்களுக்கு சீட்டு இல்லைன்ற மாதிரி அவங்க எல்லாம் அதிருப்தி ஆகி சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி சசிகலா பக்கம் போனால் சும்மா இருக்க மாட்டாங்க, தீவிரமாக வேலை செய்வாங்க. அதிமுகவுக்கு வேலை செய்யணும் வேலை செய்ய மாட்டாங்க. சீட்டு கொடுக்கலன்னு தெரிஞ்சுன்னா இந்த சீட்டு கொடுக்காத அதிருப்தியில் பார்த்தீங்கன்னா சசிகலா சொல்ல தேவையே இல்லை. ஸோ பயங்கரமாக பார்த்தீங்கன்னா சசிகலா அணி வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுத்துன்ற மாதிரி வாய்ப்பு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்க பாஜக தலைமையை ஓபிஎஸ் கூப்பிட்டு வந்து பேச்சுவார்த்தை நடத்தப்படுறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.